திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற உலக சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொண்ட ஆஷ்ரம் பள்ளி மாணவ மாணவிகள் 12 தங்கம் உட்பட 20 பதக்கங்கள் வென்று அசத்தியுள்ளனர். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உலக சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. ஜிம்மி ஜார்ஜ் உள் அரங்கில் கடந்த 4ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் நடைபெற்ற இதில் India, Malaysia, Sri Lanka, Singapore, Vietnam உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர் என பல்வேறு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டிகளில் இந்திய அணி சார்பாக கோவையை சேர்ந்த மாணவ மாணவிகள் பலர் பங்கேற்றனர்.
வணக்கம், நான் அட்வொகேட் பவித்ரா பிரியதர்ஷினி, சிலம்பு பயிற்சியாளர். இளந்தளிர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலமாக சிலம்பு வகுப்புகள் எடுத்துகிட்ருக்கோம். நானும் என்னுடைய தம்பி விஜய் அபிமன்யு அவரும் சேர்ந்து நாங்கள் வந்து ஆஷ்ரம் ஸ்கூலில் தான் நானும் என்னுடைய தம்பியும் படித்தோம். அந்த பீரியட்லேருந்தே நாங்கள் வந்து சிலம்ப வீரர்களாக இருக்கோம். அப்படியே எங்கள் ஸ்கூல்லேயே நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். ஆஷ்ரம் ஸ்கூலோட டைஅப்பில் வந்துட்டு நாங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரெயின் பண்ணி நம்ம ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்து இந்த தடவை உலக அளவிலான சிலம்ப போட்டி ட்ரிவாண்ட்ரமில் 4ஆம் தேதியிலேருந்து